அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். வளர்பிறை பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் நான் சொல்லும் இந்த ஒரு சின்ன செயலை செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்ட தோஷங்கள் விலகி ஓடும். ஒரு அருமையான விஷயம் இது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த தகவலை பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, மாந்திரீகம் ரொம்ப புனிதமான ஒரு கலை. இந்த புனிதமான மாந்திரிக கலையை தற்பொழுது இருபத்தி ஒரு நாளில் வீட்டில் இருந்தபடியே மிக எளிமையாக வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் கற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதை தொழிலாக, சேவையாக அல்லது உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கும் பயன்படுத்தலாம். அவ்வளவு அற்புதமான வித்தையை உரு மாந்திரிக வித்தை எனும் பெயரில் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றேன். வளர்பிறை பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவனடியார்களுக்கு உணவு தானம் செய்தால் உங்கள் தோஷங்கள் விலகி ஓடும். அல்லது அந்த பிரதோஷ நேரத்தில் பசுவிற்கு உணவு தந்து பசுவை தொட்டு வணங்கினால் உங்கள் தோஷங்கள் விலகி ஓடும். ரொம்ப எளிமையான சூட்சமம். இதை கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். ஏதாவது ஒரு வளர்பிறை பிரதோஷ நாளில் இதை செய்யுங்க, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.